ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு கால கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் ஆறு மா ஆறு மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது மணி நிமிடம் மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள் நன்மைகள் இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட்டு தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை த த தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவனோட அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்திய வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை வச்சு நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உண்ணத்தை அதிகப்படுத்துவாருங்க. இது கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஆறில் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தனுசு லக்கண தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு கோச்சாரத்தில் கேது பகவான் கன்னியில் இருப்பதால் உங்கள் லக்கணத்துக்கு ராசிக்கும் பத்தில் இருக்கார் இல்லைங்களா? ரைட்டு. இந்த மாதிரி பத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து ஒரு கனரக வா கன கனரக வாகன தொழில் பண்ணுறது, இல்லை தொழில் ஆட்டோ ஆட்டோமேட்டிக் ட்ராவல்ஸில் வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் ஒன்றும் பெ பெருசாக பிரச்சனை இருக்காதுங்க. இந்த லோ லோடு வண்டி, லாரி இதெல்லாம் வச்சு டக் வண்டி இதெல்லாம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதி பாதிப்பு இருக்காது. ராஜேஷ் வண்டி, ஜே ஜேசிபி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு வாகனம் பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக பா பாதிப்பு இருக்காது. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஜோ ஒன்று ஜோதிடம், மாந்திரிகம், ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில் பணி, ஒரு பூசாரி வேலை, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைங்க, நல்லாவே இருக்கும். இதுக்கு இதுக்கெல்லாம் மாறுபட்டது எதை ப தொழில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று சலூன் சலூன் கடை அரு அருகாமையிலோ, ஒரு முருகர் கோயில் அரு அருகாமையிலோ, இல்லை நம்ம ராகு விநாயகர் அருகாமையிலோ நம்ம தொழில் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம அந்த அங்கே அந்த அந்த தெய்வத்தை பார்த்துட்டு வந்தால் போதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம நம்ம தொழில் செய்கிற ஸ்தாபனத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் சாம்பிராணி, அதாவது அதாவது சாம்பிராணி தூபம் காட்டணும். அதாவது மூலிகை சாம்பிராணி, ச மூலிகை பிரத பிரதேசப்பட்ட எண்ணெய் எண்ணெய் தீபம் போடுறது, ஓகேங்களா? சித்திர சித்திர வழிபாடு சித்திர வழிபாடு போ படத்தை வச்சு வழிபடுறது, ராகு படத்தை வச்சு வழிபடுறது, இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க, ஓகேங்களா? அப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா யானைக்கு யானைக்கு அருகாமையில் யானைகளாக இருந்தாங்கனாக்கா யானைக்கு அதாவது அதாவது பழம் தானம் கொடுக்குறது, தேங்காய் தானம் கொடுக்குறது, இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தால் நல்லா இருக்குங்க, ஓகேங்களா? கரும்பு தானம் கொடுக்குறது இப்போ நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டுக்கு ஒம்பது இருக்கார், ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்கு ஒரு ஒம்பது ஒம்பது இருக்கிறாருன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையில் வந்து ஓரளவுக்கு நல்ல நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை எந்த அளவுக்கு வழிபடுறோமோ, எந்த அளவுக்கு மு முருகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அது சேரும் சகுதியும் இந்த பொதார் பொதார் கொண்ட இடத்துல உள்ள அப்போ பார்த்தீங்கன்னா இடம் நீட்னஸ் இருக்காது. அந்த மாதிரி இடம் பகுதியில் உள்ள ஒரு ஆலயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு சிறப்புக்கும் நல்ல ஒரு குடுப்பனையும் கொடுப்பாங்க. அது மூலிமா அந்த தெய்வ க கலாச்சாரத்தோடு நீங்கள் அணுகு அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு ஒன்று பரிகாரம் இது செஞ்சீங்கன்னா நீங்கள் போதும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது மூணுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ மூணுக்கு எட்டாம் இடத்துல இருக்காருன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா தடை தாமதத்தை கொடுப்பாருன்னா தடை தாமதத்தை கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நேராக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உண்மையான ஒரு ஒரு சிவனடியார், உண்மையான ஒரு முருக பக்தன், ஓகேங்களா? அந்த மாதிரி சாமியார்கிட்ட ஒரிஜினலாக முத்துராஜ பலம் போட்டுட்டு சிறப்பாக அவங்க நல்லா ஒரிஜினலாக இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட உளுந்து பார்த்தீங்கன்னா அது என்னங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட பார்த்தோங்கன்னா இந்த மாதுளம் பழம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழம், ஓகேங்களா? ஒரு சின்ன தட்டில் வச்சு ஒரு அதாவது மூணு கலர் துண்டு, ஒரு மஞ்சள், சிகப்பு, இந்த மாதிரி ப்ளூ, இந்த மாதிரி ஒரு மூணு கலர் வகையான துண்டை வச்சு அவங்கள துண்டை வேட்டி அவங்க அவங்க உபயோகப்படுற மாதிரிங்க. ஓகேங்களா? அப்போ துண்டு வேட்டி உபயோகப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உபயோகப்படுற மாதிரி கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாவே நம்மளோட முயற்சிகள் வெற்றி பெறும். அது மோ இளைய சகோதர சகோதரி நல்லாயிருக்கும், மாமனார் நல்லா இருக்கும், நம்ம நம்ம வீரியம் இந்த தைரியம் எல்லாமே பார்த்து கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் எங்கே மாறினாலும் நம்ம நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? இது இந்த பரிகாரம் ஊர் விட்டு ஊர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் எங்களால் பண்ண முடியலைங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீட்டில் கலசம் வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? வீட்டில் வந்து ராகு க கலசம் வச்சு இல்லை சிவன் சிவன் பார்வதி கலசம் வச்சு நீங்கள் வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா வழி வழிபட்டு அதே சி சிவனுக்கு கூட நீங்கள் ஊற்றணும். இல்லைங்க அந்த மாதிரிலாம் ஊற்றுறதுக்குங்களா அனுமதி இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா வில்வ மரம், ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி வில்வ மரம் இந்த மாதிரி மரத்துக்கு ஊற்றலாங்க. இல்லை அரச மரம் வேப்ப மரம் கலந்து இணைஞ்சிருக்கிற ராகு விநாயகருக்கு போய் ஒன்று ஊற்றிட்டு அதை தண்ணி பிடிச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு தெளிச்சுட்டு மறுநாள் நீங்கள் ஊற்றிக்கலாம். வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு அவர் ஏழில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திருமணத்துக்கு உண்டான தடை தாமதம் கொடுப்பாரு, நம்ம சுக சுகபோகத்தை கெடுப்பார், நம்ம உடல் உடல் ரீதியாக பிரச்சனை கொடுப்பாரானாக்கா கொஞ்சம் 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 கொடுப்பாருங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு உடம்பு ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஒரு வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், ஓகே, நம்ம உடம்பாக இருக்கட்டும், இது எல்லாமே பழுதாகும் இல்லைங்களா? வீடு வீடு சின்னதாக ரிப்பேர் ஆகும், வண்டி ரிப்பேர் ஆகும், நம்ம உடம்பு ரிப்பேர் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக, ஓகேங்களா? அது வண்டி வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முஸ்லீம் கிறிஸ்டின் ஒரு மெக்கானிக் கொண்டு போய் விடுங்க. இல்லை அந்த அருகாமையில் உள்ள அந்த அருகாமையில் மெக்கானிக் ஷாப் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட அந்த கடை மெக்கானிக் கடை வண்டி விட்டிங்கனாக்கா மறுபடியும் செலவு வைக்காதுங்க. ஒரு முறை ரெண்டு முறை பண்ணால் போதுங்க, அடுத்து செலவு வைக்காது. அந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு அதே மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி தான் உங்கள் மருத்துவம் பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி கல்லூரி காலேஜ் படிக்கிறீங்க, உயர்கல்வி படிக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி இந்த அமைப்பில் உள்ள கல்லூரி அமைப்பில் போய் சேர்ந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அது திருமணம் அமையிறது அமையிறது அதே மாதிரி தாங்க. இந்த மாதிரி இடத்துல பொண்ணை இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு செட் ஆகிக்கும். ஓகேங்களா? நீ சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது முடிஞ்சால் ஆற்றங்கரை உள்ள ராகு ராகு விநாயகருக்கு தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கலப்படம் வச்சு கும்பிட்டு கும்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு ஆறாம் இடத்துல போகிறாரு. ஓகேங்களா? இப்படி அஞ்சுக்கு ஆறாம் இடத்துல போகிறாருனாக்கா இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் பிரசவம் ஆகுதுனாக்கா சிசேரியன் ஆகிற சூழ்நிலை வந்துடும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு தே தேவையான செலவு, தேவையில்லாத செலவு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது அரசியல் சம்மந்தப்பட்டு கலைத்துறை சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறு சிறு போட்டி போறாமல் பிரச்சனை இந்த துக்கம் வரக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நம்ம என்ன தான் நம்ம செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதாவது உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இது கரடு, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பெரிய பாறை, இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொதாறு அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த இடங்களை அந்த இடத்துல போய் நின்று பார்த்தீங்கன்னாக்கா சூரிய நமஸ்காரம் ஓகேங்களா. அங்கே போய் நின்று எந்த கோபுரம் தெரியுதோ அந்த கோபுரத்தை பார்த்து நீங்கள் கும்பிடுங்க ஓகேங்களா. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக தான் நி நிவர்த்தி ஆகி போயிடுங்க ஓகேங்களா. ரைட்டுங்களா? அப்போ அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டுப்பால் வாங்கிட்டு போய் சூரிய நமஸ்காரம் சூரிய நமஸ்காரம் பண்ணி எந்த தெய்வத்தை நினச்சி அந்த இடத்துல நீங்கள் ஊ ஊற்றி ஒரு கற்பூரம் ஊற்றி கும்பிட்டு வரீங்களோ அந்த தெ அந்த தெய்வத்துக்கு போய் சேரும். அந்த தெய்வம் அந்த தெய்வ வழிபாடு அந்த தெய்வ அனுகிரகம் அப்படியே கிடச்சி நீங்கள் அப்படி சிறப்பாக நான் சொல்லக்கூடிய பிரச்சனை எதுவும் நடக்காது. அடுத்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக நடக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும் ஓகேங்களா. Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அதே தான் ஆறுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காரு, இதே பலன் தாங்க ஓகேங்களா. நீங்கள் அதை அப்படியே வச்சுக்கலாம் ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏழுக்கு நாலில் இருக்கார் ஓகேங்களா. அப்போ ஏழுக்கு நாலில் இருக்காருன்னா முதல் நாலுக்கு ஏழுக்கு சொன்ன பலனே தான் அது ஓகேங்களா. அப்போ ஏழுக்கு நாலுனா முதல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அதாவது உங்கள் மனைவி கையில் செய்ய உங்கள் கூட்டாளி கையில் செய்ய செய்ய வைக்கிறது தான் ஓகேங்களா. இந்த நாலுக்கு ஏழு சொன்ன பார்த்தீங்களா இதே தான் ஏழுக்கு நாலு. நீங்கள் அப்படி கணக்கு பண்ணிக்கலாம், அப்படி கணக்கு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது அடுத்து எட்டுக்கு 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 பார்த்து மூ மூணாம் இடத்துல இருக்கார் ஓகேங்களா. முதல் எட்டுக்கு மூணு சொன்னோம் இல்லையா, எட்டுக்கு மூணு. அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுக்கணாக்கா நம்மளுக்கு பொழுதுக்கு வந்து ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாற்றி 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 கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஓகேங்களா. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்ம வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா மாவட்டத்துக்கு மாவட்டம் தண்ணி தாண்டி தண்ணி தாண்டி பாலை தாண்டி பாலை தாண்டி எந்த அளவுக்கு நம்ம போ முயற்சி பண்ண முயற்சி பண்ணி போகிறோமோ அந்த அளவுக்கு அங்கே ஸ்டெடி ஆகிடும். அப்போ ஆற்றை ஆற்றை தாண்டி இருக்கிற ஒரு ராகுகேது விநாயகர் வழிபட்டுட்டு எங்கேனாலும் போங்க, உங்கள் காரியம் அனைத்தையும் ஜெயந்தாங்க ஓகேங்களா. சிறப்பாக இருக்கும். அப்புறம் ஒம்போதுக்கு ரெண்டு இருக்கார் ஓகேங்களா. அப்போ ஒம்போதுக்கு ரெண்டு இருக்கு இருக்காருனாக்கா அது என்ன மாதிரி எந்த மாதிரி அமைப்பில் இருக்கார்? ஒம்பது ஒம்பது ரெண்டில் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பத்தாம் இடம் இல்லைங்களா. அப்போ ஒம்பதுக்கு ரெண்டில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையாரோட வருமானங்கள் கெடுமா, பிரச்சனை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்குங்க ஓகேங்களா. தந்தையார் வந்து சரியாக சரியாக செயல்பாடு பண்ண முடியாது, சரியாக ஒரு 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 அமைப்பு வர முடியாது ஓகேங்களா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா அதாவது அரசு மருத்துவமனை ஓகேங்களா, அதாவது தரிசு நிலமும் விவசாய நிலமும் இணைஞ்ச பூமி ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்கிற பகுதியில் இருக்கிற ராகுகேது விநாயகருக்கு வழிபட்டால் போதுங்க ஓகேங்களா. வழிபட்டாவே தந்தையோட ஒரு வருமானமாக இருக்கட்டும், ஒரு செயல்பாடாக இருக்கட்டும், நல்லா சிறப்பாக இருக்கும் ஓகேங்களா. இப்போ வந்து ப பத்துக்கு பத்தாயிரம் இடத்துல இருக்கார் கேது பகவான். அப்போ பத்தில் பத்தாயிரம் இடத்துல இருக்காருனாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாம் நூல் சம்மந்தம் பஞ்சு சம்மந்தப்பட்டது, அதாவது மூலிகை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் சம்மந்தப்பட்டது செய்யக்கூடிய வாய்ப்பு ஓகேங்களா. அப்படி அது அந்த மாதிரி முடியல அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா நாம் என்ன ஏதோ ஒன்று இதெல்லாம் ஏடு பண்ணணும் ஓகேங்களா. அப்போ ஏடு பண்ணணும். இந்த ராகு விநாயகர் சித்திரை வழிபாடு பண்ணாவே தொழில் நல்லா இருக்குங்க ஓகேங்களா. ஒரு கனரக வா வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்ம செலவால் ஒரு பூச்சை போட்டு கொடுக்குறது போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓகேங்களா. இல்லைன்னா பார்த்தா தொழில் விஷயம் போய் பார்த்தீங்கன்னா முடி தானம் கொடுக்குறது கொடுத்தா தொழில் நல்லா இருக்கும் ஓகேங்களா. அப்போ பதினொன்றுக்கு பன்னெண்டில் இருக்கார் ஓகேங்களா. அப்போ பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி இது மூலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம், அது ராகுகேது விநாயகர் கும்ப கும்பாபிஷேகத்துக்கு ஓகேங்களா. இந்த மாதிரி நம்ம கூட்டு போகிறது, தூரத்து பையன் கூட்டு போகிறது ஓகேங்களா. இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். அது பன்னெண்டுக்கு பதினொன்றில் இருக்கார் ஓகேங்களா.
பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு டு ஊர் பயணிக்கிறது, அதை பீக்கு செடி பெரிய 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 முதலீடு போட்ட ஸ்தாப ஸ்தாபனம், பெரிய முதலீடு போட்டு தொழில் பண்ணுறது, ஓகேங்களா. ஊரு டு ஊர் ஃபாரின் இந்த மாதிரி போயிட்டு வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட ஆசைக்கு ஆசைகள் பிரகாரம் எல்லாம் நடக்கணும் அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கால காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரி குளம் குட்டை கிணறு இந்த மாதிரி இருக்கிற இருக்கிற பகுதியும், அதாவது பசுமை நிறைந்தவும் தரிசு நிலமும் கலந்து கலந்த இடமா இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராகுகதி விநாயகர் முரு முருகர் முருகர் ஆலயத்தில் சிவன் ஆலயம் பெருமாள் ஆலயத்தில் உள்ள ராகுகதி விநாயகர் விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆலயத்தை ஒரு பன்னெண்டு சுற்றி சுற்றிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஓகேங்களா. பன்னெண்டு சுற்றி சுற்றி சுற்றிட்டு கழுப்புறம் பற்றி கும்பிட்டு தான் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் ராகு விநாயகர் ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா போதுங்க, சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், நீங்கள் அமோகமாக இருக்கும். எடுத்த காரியம் அனைத்து ஜெயமாகும். பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா. உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா. அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.